Welcome to Sudha lifestyle channel. இது வந்து நைட்டு எடுத்ததுங்க. நான் கொஞ்சம் ஒன் வீக்காக கொஞ்சம் வெளியே சுற்றிட்டே இருந்தேன். பெரிய காரியம், ஃபங்க்ஷனு, மேரேஜ் ஃபங்க்ஷனு, திரட்டி அது இதுன்ட்டு இவங்கிட்ட கூப்பர் பக்கத்துலேயே அதிகமே இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. அவனுக்கு கொஞ்சம் ஃபீல் ஆயிடுச்சு. நான் எனி டைம் இப்போ அவன் பக்கத்துலேயே இருக்கிறதா போச்சா. ஸோ இல்லை எனக்கு வந்து பசங்க இல்லைன்னா விட ஃபீல் பண்ணிக்கணும்னு என்னமோ தெரியல, இவன் இல்லைன்னா ஃபீலிங் ஆயிடுச்சு, அந்த மாதிரி ஆயிடுச்சு. என் பக்கத்தில் தான் படுத்திருப்பான். அதாவது பெட்டில் கொஞ்சம் நேரம் படுத்திருப்பான், அப்புறம் கீழே போய் படுத்துக்குவார். பெட்டில் படுக்க மாட்டார். அவர் ஹீட் வந்து ஒத்து வரதில்லைன்னு நினைக்கிறேன். என்னுடைய ரூமில் தான் படுத்திருப்பான். என்னுடைய ரூமில் நானும் கூப்பர் மட்டும்தான் படுத்திருப்பா. இன்னொரு ரூமில் தான் மற்றவங்க மாமா பசங்களாம் அங்கே படுத்திருப்பாங்க. சரி அவன் பிளேஸுக்கே போயிட்டான், கொஞ்ச நேரம் படுத்துட்டு அவன் பிளேஸுக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. எனக்கு தூங்கி நல்லா தூங்கி ஒன் வீக் ஆன மாதிரி இருந்துச்சு. நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டாச்சு. சரி காலையில் கொஞ்சம் சிம்பிளாக ஒரு வாரமே சிம்பிளாகவே நான் சாப்பாடாக செஞ்சாச்சு. சரி இன்றைக்காவது கொஞ்சம் நல்லதாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வெண்டைக்காய் பொரியல் செஞ்சுட்டு தக்காளி ரசம் வச்சேன். சுண்டல் வேக வச்சு ஸ்நாக்ஸுக்கு வந்து சுண்டல் வேக வச்சு தாளிச்சிட்டு கொள்ளு போட்டேங்க. கொள்ளு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஹெவியாக சாப்பிட்டோம்னா நெக்ஸ்ட்டு வந்து கொள்ளு போட்டுருவேன். அதாவது சிக்கன் மட்டன் சாப்பிட்டோம்னா அடுத்த டே வந்து கொல் கொள்ளாக இருக்கும். இது ஒன் வீக்காக ஃபங்க்ஷன் போயிட்டு இருந்ததுனால அங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்ததுனால சரி கொள்ளு போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். இது தக்காளி ரசம். மற்றவங்களுக்கெல்லாம் புளி ரசம் செஞ்சுட்டேன். எனக்கு கொஞ்சம் ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறனால இந்த ஒன் வீக்காக வந்து புளியெல்லாம் சேர்த்திக்க வேண்டாம் அப்படின்னாங்க. ஸோ எனக்கு தக்காளி ரசம் வச்சுக்கிட்டேன். இந்த வெண்டைக்காய் பார்த்தோன்னே நாளைக்கு புளிக்குழம்பு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி இன்றைக்கி வதக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வதக்கிட்டேன். வதக்கிடலாம் அப்படிங்கிறத விட வணக்கிட்டேன். வணக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஏரியா சைடு சொல்லுவோம். எல்லாம் செஞ்சு வச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து படுத்துட்டேங்க. ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டு படுத்துட்டு வேலையை செஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து படுத்தா கூப்பர் சார் வருங்க, அப்படியே ஹாயாக தூங்கிட்டு இருக்காரு. சரி அவன் தூங்குறானே டிஸ்டர்ப் பண்ணாமல் எந்திரிச்சு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வந்தான். ஏ என் பின்னாடியே எந்திரிச்சிட்டு வந்துட்டாரு. எப்படி தான் அவனுக்கு சவுண்டு கேட்குன்னு தெரியாது. எந்திரிச்சு வந்துட்டார். மெதுவாக தான் நடந்து வந்தேன். அப்போ பின்னாடியே எந்திரிச்சு வந்துட்டார். அப்புறம் சின்னவனுக்கு ஒரு பைக் ஒன்று எடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஒன் மந்த்தாகவே ஒரு பிளானிங் இருந்துச்சு. சரி எடுத்தாச்சு யூனிக்காக அப்படின்னு சொல்லிட்டு. பெரியவனுக்கு வந்து ராயல் என்ஃபீல்டு எடுத்தேங்க. அந்த பைக் எடுத்ததுலேருந்து எங்களுக்கு உயிரை கையில் பிடிச்சிட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அவன் தான் அது வேணும்னான்னு சொல்லிட்டு அதை எடுத்து கொடுத்தாச்சு. போய் ஒரு டைம் கீழே விழுந்தாச்சு. சரி இனி வந்து நம்மளுக்கு ஹெவியான பைக்கெல்லாம் ஆகாது, இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மந்தில் இதுதான் லாஸ்ட் டே அப்படிங்கிறதுனால இன்றைக்கி பூஜை போட்டு வந்தாச்சு. நாங்கள் போக முடியல, மாமாவோட ஃப்ரெண்டு தான் எல்லாம் பூஜை போட்டு கொண்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. ஏன்னா எங்களுக்கு இப்போ தான் மாமாவோட அத்தை இறந்தாங்க அப்படிங்கிறதுனால அங்கே பட்டெல்லாம் போட்டோம் நாங்கள். ஸோ அதனால் கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னாங்க. கா தீபமே வைக்கக்கூடாதுன்ட்டாங்க. சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் கோயிலுக்கெல்லாம் ஒன்றும் போகலை, அவங்களே பூஜை போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எனக்கு ஓகே இப்போ தான் வந்து கீழே வந்துட்டேன், கொண்டு வந்துட்டேன், வந்து பாரு அப்படின்னாங்க. போய் பார்த்தேன். எனக்கு ஓகே, நான் எடுக்க போகையிலெல்லாம் பார்க்கல, இப்போ கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தேன். ஓகே போதும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன்.
சின்னவனுக்கு அஜய்க்குமே இது தெரியாது. ஈவினிங் வந்தால் தான், ஸ்கூல் விட்டு வந்தால் தான் தெரியும். அவனுக்கே ஹாப்பியாக தான் ஃபீல் பண்ணுவான்னு நினைக்கிறேன். சொல்லிகிட்டு இருந்தேன் எடுத்து தரேன்னு சொல்லிட்டு, ஆனால் எப்போ என்னங்கிறதெல்லாம் சொல்லலை. வந்து பார்த்தா ஹாப்பியாக தான் நினைப்பாருன்னு நினைக்கிறேன். சரி பார்த்துட்டு வந்துட்டு ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு வேலையை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுண்டல் வேக வச்சு தாளிச்சேன். சுண்டலும் டீயும் எனக்கு பிடிக்குங்க அந்த காம்பினேஷன். சரி சாப்பிட்ருந்தேன். கூப்பருக்கும் சுண்டல் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவனுக்கு வந்து உப்பு போடாமல் எடுத்து வச்சுருந்தேன். அவரும் சாப்பிட்ருந்தாரு, நானும் சாப்பிட்ருந்தேன். சரி சாப்பிட்டு வேலையை செய்யலாம். ஏன்னா ஒரு டீயை சாப்பிட்டு வேலை செஞ்சால் தான் ஆக்டிவாக வேலை செய்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. எல்லாத்துக்குமே அப்படி தானே என்னென்னு தெரியல. நம்ம மைண்ட் செட் பண்ணிக்கிறோமா அப்படின்னு தெரியல. டீயை விட்டலாம் அப்படின்னு பார்த்தாலும் டீயை விடவும் முடியல. ஒரு காலத்தில் விட்டுருந்தேன் டீயெல்லாம் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருந்தேன். இப்போ பழையபடி மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, என்னன்னு தெரியல.